அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மத்திய அரசின் தேசிய கால்நடை இயக்கத்தின் கீழ் வழங்கப்படுகிற 50% மானியத்துடன் கூடிய கடன் திட்டங்கள். அதாவது முதலாவதாக ஆடு வளர்ப்பு திட்டம் 10 லட்சம் முதல் 50 லட்சம் வரை இந்த திட்டத்துக்கு மானியம் கிடைக்கிறது. ஆடு வளர்ப்புன்னு பார்த்தோம்னா, பரண் மீது ஆடு வளர்ப்பு அல்லது சமதளத்தில் ஆடு வளர்ப்பு, இரண்டு வகைக்குமே இந்த கடன் திட்டம் பொருந்துகிறது. வெள்ளாடும் வளர்க்கலாம் அல்லது செம்மறி ஆடும் வளர்க்கலாம். இந்த இரண்டு திட்டத்துக்குமே இந்த மானிய கடன் வழங்கப்படுகிறது. இது கிராமப்புற பொருளாதாரத்தை முன்னேற்றம் நோக்கத்துடனும் தொழில் முனைவோர் ஊக்குவிக்கும் நோக்கத்துடனும் மத்திய அரசு 2021ஆம் ஆண்டு முதல் இந்த திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த மானிய கடன்கள் வழங்கப்படுகின்றன. முதலாவதாக எந்தெந்த வங்கியில் இந்த கடன் திட்டம் வழங்கப்படும்னு பார்க்கலாம். அனைத்து தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகளும் இந்த திட்டம் வழங்கப்படுகிறது. ஒரு சில தனியார் வங்கிகளும் இந்த திட்டத்தை வழங்குகின்றன. யார் யாருக்கு கிடைக்கும்னு பார்த்தோம்னா, தனிநபர்கள், சுய உதவிக்குழுக்கள், கூட்டுறவு கடன் சங்கங்கள், விவசாய கூட்டுறவு சங்கங்கள், பகுதி நிறுவனங்கள், கூட்டு பொறுப்பு குழுக்கள், இவையெல்லாம் தகுதி பெறுகிறது. என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும் இந்த கடன் மானியத்துக்குன்னு பார்த்தோம்னா, முதலாவதாக நமது அந்த எந்த வங்கியில் கடன் வாங்குகிறோமோ அந்த வங்கியில் இருந்து ஒரு ஒப்புதல் கடிதம், அதாவது மேண்டேட் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க. அடுத்தபடியாக நாம் கால்நடைத்துறை மாவட்டத்தின் கால்நடைத்துறையில் பயிற்சி முகாம் வழங்கக்கூடிய அந்த பயிற்சி நிறுவனம் வழங்கக்கூடிய ஒரு சான்றிதழ். அடுத்தபடியாக நாம் அந்த பகுதியில் உள்ள கால்நடை மருத்துவமனையில் வழங்குகின்ற போனஃபைட் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க. அடுத்தபடியாக திட்ட அறிக்கை, அதாவது இது ரொம்ப முக்கியம். இந்த திட்ட அறிக்கையை ஒவ்வொரு மாவட்டத்திலும் பல நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் இதை தயாரித்து நம்மளுக்கு கொடுக்கிறார்கள். அவங்களே இந்த மனுவும் விண்ணப்பம் செய்கிறார்கள். நாம் அவங்கள அணுகி இந்த திட்ட அறிக்கையை தயாரிக்க வாங்கலாம். தயாரித்து வாங்கலை. இது முக்கியமாக என்னன்னா, கடன் வழங்கும் வங்கியினுடைய விவரங்கள், அடுத்த வழியாக நாம் பண்ணை அமைக்கிறதுக்கு நிலத்தினுடைய விவரங்கள், எந்த வகையான ஆடு வளர்க்கிறோம், என்ன இனம், செம்மறி ஆடா வெள்ளாடா, அதில் என்ன வெரைட்டி, அது இனம் என்பதை முக்கியமாக குறிப்பிட வேண்டும். அடுத்தபடியாக நிலத்தின் வகைப்பாடு, நிலம் அமைந்திருக்கிற அமைப்பு, ஆடு வளர்க்கான கடன் போன்ற புள்ளி விவரங்கள் அதில் அமைப்பெறும். அடுத்தது பண்ணை அமைந்திருக்கான அந்த நிலத்தினுடைய புகைப்படம். இவையெல்லாம் அந்த திட்டத்தில்
விவரமாக சொல்லப்பட வேண்டும். அடுத்தபடியாக ஆடு வளர்ப்புக்கு வழங்கப்படும் கடன்கள் மற்றும் மானியம் எவ்வாறு என்பதை பார்ப்போம்.
100 ஆடுகள் வளர்ப்பு என்றால் மொத்த திட்ட மதிப்பீடு 20 லட்சம் ரூபாய். அதில் 10 லட்சம் ரூபாய் மானியம், 8 லட்சம் ரூபாய் வங்கிக் கடன், 2 லட்சம் ரூபாய் பயனாளிகளின் பங்கு. 100 பெட்டை ஆடுகளுக்கு 5 கிடாய்கள் தேவைப்படும். அடுத்தபடியாக 200 ஆடு வளர்ப்பு என்றால் மொத்த திட்ட மதிப்பீடு 40 லட்சம் ரூபாய். அதில் 20 லட்சம் ரூபாய் மானியம், 16 லட்சம் ரூபாய் வங்கிக் கடன், 4 லட்சம் ரூபாய் பயனாளிகளின் பங்கு. 200 பெட்டை ஆடுகளுக்கு 10 கிடாய்கள் தேவைப்படும். அடுத்தபடியாக 300 ஆடுகள் வளர்ப்பு என்றால் மொத்தம் திட்ட மதிப்பீடு 60 லட்சம் ரூபாய். அதில் 30 லட்சம் ரூபாய் மானியம், அதில் 24 லட்சம் ரூபாய் வங்கி கடன், 6 லட்சம் ரூபாய் பயனாளிகளின் பங்கு. 300 பெட்டை ஆடுகளுக்கு 15 கிடாய்கள் என்ற முறையில் வளர்க்க வேண்டும். அடுத்தபடியாக 400 ஆடுகள், 400 ஆடுகளுக்கு 80 லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீடு. அதில் 40 லட்சம் ரூபாய் மானியம், 32 லட்சம் ரூபாய் வங்கிக் கடன், 8 லட்சம் ரூபாய் பயனாளிகளின் பங்கு. 400 பெட்டை ஆடுகளுக்கு 20 கிடாய்கள் என்ற முறையில் வளர்க்க வேண்டும். அடுத்தபடியாக 500 ஆடுகள் வளர்ப்பு திட்ட மதிப்பீடு மொத்தம் 1 கோடி ரூபாய். அதில் மானியம் 50 லட்சம் ரூபாய், 40 லட்சம் ரூபாய் வங்கிக் கடன், 10 லட்சம் பயனாளிகளின் பங்கு. 500 பெட்டை ஆடுகளுக்கு 25 கிடாய்கள் தேவைப்படும் என்ற முறையில் வளர்க்க வேண்டும். அடுத்து விவசாய நிலங்கள் எவ்வாறு தேவைப்படுவது என்பதை பார்க்கலாம். ஒரு 100 ஆடுகளுக்கு குறைந்தபட்சம் 2 முதல் 3 ஏக்கர். அதே 200 ஆடுகள் என்றால் 3 முதல் 4 ஏக்கர். 300 ஆடுகள் என்றால் 4 முதல் 5 ஏக்கர். 400 ஆடுகள் என்றால் 4 முதல் 5 ஏக்கர். 500 ஆடுகள் என்றால் குறைந்தபட்சம் 6 ஏக்கரும் அதற்கு மேலும் தேவைப்படும்.
நிலமானது பசுந்தீவனங்களை உற்பத்தி செய்வதற்கு குத்தகை நிலத்திற்கும் கூட வங்கிகள் கடன் அளிக்கின்றன. ஆனால் ஆட்டுப்பண்ணை அமைப்பது சொந்த இடமாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். மேலும் அந்த கடனுக்கு தகுந்த மாதிரி வேறு சொத்து ஈடு என்பது அது வங்கியின் ஆய்வுக்கு உட்பட்டது.
வங்கி கடனுக்காக வழங்கப்படும் நிலமானது அல்லது நாம் தேர்ந்தெடுக்கும் நிலமானது மழைக்காலங்களில் நீர் தேங்காத நிலப்பகுதியாக இருக்க வேண்டும். மேலும் நீர்ப்பாசனம் கொண்ட பகுதியாக இருக்க வேண்டும். மற்ற நேரங்களில் நீர்ப்பாய்ச்சல் மூலமாக பசும் தீவனங்களை உற்பத்தி செய்கின்ற நிலமாக இருக்க வேண்டும். மேலும் அனைத்து வகையான பசும் தீவனங்களை உற்பத்தி செய்ய விளையக்கூடிய நன்கு விளைய வைக்கக்கூடிய நிலமாகவும் இருக்க வேண்டும். இந்த நிலமானது ஆட்டு பண்ணை அமைக்கின்ற இடத்திலோ அல்லது மிக அருகிலோ இருப்பது நல்லது. எனவே அனைவரும் அதுக்கு தகுந்தபடி நிலத்தை தேர்ந்தெடுக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் வருகின்ற வீடியோக்களில் பதிவுகளில் ஆட்டுப்பண்ணை அமைக்கின்ற முறை, தீவனங்களை உற்பத்தி செய்கின்ற முறை, ஆடுகளை தேர்வு செய்தல் போன்ற விவரங்களை பதிவிட இருப்புகிறோம். எனவே அனைவரும் தொடர்ந்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. பின்வருகின்ற தொடர்பு கொண்டு மேலும் உங்களது சந்தேகங்களை கேட்டுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.